நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் முக்கியமான ஒரு திட்டத்துக்காக 2 நாள் பயணமா திருவாரூர் வந்திருக்காங்க. அதுவும் எந்த இடத்துல நம்ம பருத்தி விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களே அங்கதான் வந்திருக்காங்க. அந்த திட்டம் என்னவா இருக்கும்? ஒருவேளை பருத்தி விவசாயிகளுக்கு இழப்பீடா? இல்ல நம்ம திருத்துறைப்பூண்டி பக்கம் காவிரி நீர் வரலன்னு சொன்னாங்களே அதுவா? இல்ல அறுவடை பண்ண நெல் மூட்டைகளுக்கு சரியான ஒரு நெல் கிடங்கு இல்லாம எல்லாம் மழையில நனைஞ்சு வீணா போதே அதுவா? இப்ப நான் சொன்ன எதுவுமே இல்ல. தமிழ்நாட்டின் நம்பர் 1 திட்டம் சிலை திறப்புக்காக தான் வந்திருக்காங்க. அதுவும் யாரோட சிலைனா முன்னாள் முதலமைச்சர் கலைஞரோட சிலை.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 63,124 பேருக்கு, 63,124 பேருக்கு, 63,124 பேருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதல்வர் திரு ஸ்டாலின் கூறிய கணக்கு உலக கணித ஆராய்ச்சியாளர்களை எல்லாம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. சுமார் 63,124 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கப் போவதாக முதல்வர் அறிவித்த அடுத்த நொடியே 1, 10, 100, 1000 என செல்லும் எண்களின் இடமதிப்பில் தமிழ்நாடு புதிய கண்டுபிடிப்பு எதையாவது அறிமுகப்படுத்தி இருக்கிறதா என்று பலரும் சிந்தித்து வருகின்றனர். முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மேடையில் தைரியமாக கூறிய முந்தைய கூட்டல் கணக்கு விவரங்கள் எல்லாம் ஏற்கனவே இணையத்தில் வைரலாகிவிட்ட நிலையில் தற்போது பல்கலைக்கழக வேந்தராகிவிட்ட பிறகு 63,124,000 என்ற புதிய எண்ணை கண்டுபிடித்து சாதனை படைக்க இருக்கிறாரா என்றும் கணிதவியலாளர்கள் காத்திருக்கின்றனர்.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 63,124 பேருக்கு.